TCH viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல். ஸோ வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறது காமனான ஒரு விஷயம். யூஸ்வலாக அது பெண்களுக்கு ப்ரொடெக்டிவான மெக்கானிசம். மாதவிடாய் முடிந்த பிறகும் இடைப்பட்ட காலங்கள் ஓவுலேஷன் டேஸ்லேயும் பீரியட்ஸ்க்கு முன்னாடியும் வர்றது குவைட் நார்மலான விஷயம். ஆனால் சில பெண்கள் சொல்லுவது எப்பொழுதும் இருக்கிறது, அதிக அளவில் இருக்கிறது, நிறம் மாற்றம் இருக்கிறது, துர்நாற்றம் இருக்கிறது, அரிப்பு போன்ற தன்மை இருக்குது அப்படின்னா அவர்கள் உடலில் ஏதோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது நிறைய காரணங்களால் வரலாம். யூஸ்வலாக யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ்னால் இருக்கலாம், இல்லை பெல்விக் இன்ஃப்ளமேட்ரி டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க, கூபக பகுதிகளில் ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்ததுன்னா அந்த மாதிரி இருக்கும். எண்டோமெட்ரியோசிஸ் இருந்ததுன்னா பெண்களுக்கு யூஸ்வலாக இந்த பிரச்சனைகள் இருக்கும். இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. சர்க்கரை நோய் கட்டுக்கடங்காமல் இருந்தாலும் இந்த வெள்ளைப்படுதல் இருக்குது. யூஸ்வலாக மோஷன், அதாவது மலம் குடலில் வந்து பாக்டீரியா சிலது இருக்குது, அது மலத்தினுடன் சேர்ந்து இந்த கருவாயின் வழியாக போகும் பொழுது அவர்களுக்கு வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறதும் ஏற்படும். ஸோ அதனால் என்ன காரணங்களால் ஏற்படுதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். இந்த வெள்ளைப்படுதலில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு உடல் இளைப்பு ஏற்படும், சிலருக்கு உடல் பருமன் ஏற்படும். உடல் பருமன் யாருக்கு ஏற்படும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யூஸ்வலாக PCOS இருக்குது, அதனுடன் சேர்ந்து இருக்கும் பொழுது தைராய்டு, ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்தால் உடல் பருமன் போன்றவை ஏற்படும். சில பேருக்கு வந்து என்னென்னா அப்படியெல்லாம் இருக்காது, ரொம்ப இளைத்து கொண்டே போவாங்க, வெள்ளைப்படுதல் வந்து இருக்கும். இவர்களுக்கு வந்து அற்புதமான மருந்து இல்லை உணவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை பூசணி சாறு. ஸோ உடல் இளைப்போட வெள்ளைப்படுதல் இருப்பவர்கள் வெண்பூசணி சாறை வந்து எடுத்துக்கணும். ஆனால் அவர்கள் சர்க்கரை நோயாளிகளாக இருப்பின் மருத்துவரோட ஆலோசனையின் பேரில் எடுக்கலாம். குறிப்பாக டைப் 1 சர்க்கரை நோயாளிகள். டைப் 2 சர்க்கரை நோயாளிகளும் வெள்ளை பூசணி சாறு எடுத்துக்கலாம், அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. உடல் பருமன் இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, அவர்களுக்கு இரத்த சோகை இருக்குது அப்படின்னா அவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, 21 கருப்பு உலர்ந்த திராட்சை விதையோடு இருப்பதை வந்து 41 நாட்கள் தினமும் தொடர்ந்து வெறும் வயிற்றில் எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு இரத்த சோகை இருக்குது பார்த்தீங்களா, அந்த இரத்த சோகையை சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த கருப்பு உலர்ந்த திராட்சையில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தில் இருக்குது. அடுத்து இதில் ரிசர்வெட்டால் அப்படிங்கக்கூடிய ஒரு சத்து இருக்குது. இது என்ன அப்படின்னா இரத்த நாளங்களில் இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. அப்போ கர்ப்பப்பைக்கு ஓடக்கூடிய இரத்த ஓட்டம் சீராக இருக்கும் பொழுது இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் போன்றவை ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் குறைவு. ஸோ அதனால் உடல் பருமன் இருப்பவர்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். உடல் இளைப்பு இருப்பவங்க இதை ஃபாலோ பண்ணணும். வேறு மலம் அதனால பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்லனா அதற்கு தகுந்த வகையில் வந்து சிகிச்சை வந்து எடுக்கணும். இன்னொரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் இந்த உலர்ந்த திராட்சை இல்லைன்னா வெண்பூசணின்னு சொன்னோம் பார்த்தீங்களா. பொதுவாக எல்லோரும் 41 நாட்கள், அதாவது மாதத்திற்கு 3 வாரங்கள், வாரத்திற்கு ஒரு முறை மட்டும் என்ன பண்ணணும் அப்படின்னா, தேங்காய் ஒரு 3 இன்ச்சு இருக்கக்கூடிய தேங்காய், அந்த பத்துன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சில்லு. இது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் உடைத்து உடனே எடுத்தது. நம்ம தேங்காய் எடுத்து ஒரு நாள் 2 நாள் வச்சுருந்துட்டு இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து அப்படின்னா, உடைத்தவுடன் எடுத்த தேங்காய் வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு ஒரு சில்லு. இதனுடன் ஒரு அரை டம்ளர் பசும்பால், இதை தினமும் இரவு எடுக்கணும். ஸோ இதற்கு என்ன ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா, தாபிதத்தை குறைக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டியும் ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டியும் இருக்கும். ஸோ இதை யாரெல்லாம் தொடர்ந்து செய்கிறார்களோ அவர்களுக்கு வெள்ளைப்படுதல், அதாவது பிசிஓஎஸ்னால் வரக்கூடிய வெள்ளைப்படுதல், இரத்தச்சோகையினால் வரக்கூடிய வெள்ளைப்படுதல், வேறு யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனால் வரக்கூடிய வெள்ளைப்படுதல் போன்றவற்றிற்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல தீர்வாக இருக்கும். இதனுடன் எக்ஸ்டர்னலாக என்ன பண்ணணும்னா, திரிபலா சூரணத்தை நீரில் கலந்து அது நல்லா ஒரு பாய்லிங் பாயிண்ட்டுக்கு கொண்டு வந்த பிறகு லைட்டாக கூலன் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணோம் அப்படின்னா தொடர்ந்து அங்கே தேவையில்லாத பாக்டீரியாக்கள் மடிவதை வந்து நம்ம கிளென்ஸ் கொடுக்கலாம். வெளியிலிருந்தும் பாக்டீரியாக்கள் நுழைவதை வந்து தவிர்க்கலாம். ஸோ வெள்ளைப்படுதல் அப்படிங்கிறத அஜாக்கிரதையாக இது பண்ணாமல் இதை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.